ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையாக 1000 ரூபாய் பெறுவதற்கு விடுபட்டவர்களுக்கு மீண்டும் மிக முக்கியமான அறிவிப்பை முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால் புதிதாக நீங்கள் வேணாலும் 1000 ரூபாய்க்கு அப்ளை பண்ண முடியும். அது எப்படி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையாக 1 கோடி பேருக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் தகுதி இருந்தும் அல்ல அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக இப்போது 1,13,00,000 பேருக்கு மாதம் 1000 ரூபாயை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் இப்போ வரைக்கும் இந்த திட்டத்துக்கே அப்ளை பண்ணாதவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா, அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும் ஜனவரி மாதத்தில் அனைவருக்குமே கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் ஏற்கனவே விண்ணப்பத்தில் கூறப்பட்ட தகுதிகள் இருந்தால் அவர்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதிகள் உள்ள அனைவருக்குமே இந்த 1000 ரூபாயானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலை அப்படின்னா ஜனவரி மாதத்தில் அப்ளை பண்ணி உங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும்.